ஆத்தாடி ஆத்தி, என்ன பத்திரகாளி இம்புட்டு கூட்டம் நிற்கிது? இதில் எங்கிட்டு போய் இன்னைக்கு வாங்குறது?
இதில் எங்கே என் மாமியார் கிளவி இருக்கான்னு தெரியலையே. வீட்டிலேருந்து ரேஷன் கடை எடுத்துக்கிட்டு வந்து 3000 வாங்கி செலவழிச்சு எங்கே இருக்கா?
இப்போ நான் போய் லைனில் நிற்கட்டுமா? நீ வரியா என்ன?
ஆடு இருந்தால் தானே கொடுப்பேன். அதான் என் வீட்டு கிளவி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போணுச்சா என்னன்னு தெரியல. நான் நின்று என்ன பண்ணுறது? போய் வேணா நில்லு.
எப்படி அப்பா அடிச்சு பிடிச்சி இதை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு போ.
ஏன் அத்தை வாங்கியாச்சா நீ?
வாங்கியாச்சுடி. என்னடி இப்பதான் வர?
வர காசு கொடுக்குறாங்கன்னு யார் சொன்னது? அதான் யாருமே சொல்லவே இல்லையே. சொன்னா தானே தெரியும்.
அடியாத்தி, யாரும் உங்ககிட்ட சொல்லலையா? என்னடி இது நம்ம ஊர்ல ஒரு கூத்தா இருக்கு. இது தாண்டி நம்ம ஊர்க்காரிகள்ட்ட எனக்கு பிடிக்காத விஷயமே. ஏதாவது ஒன்று வருதுன்னா அவளுக்கு மட்டும்தான் அனுபவிக்கணும்னு நினைப்பாளுங்க, அடுத்தவங்களுக்கு கிடைச்சனும் நினைக்க மாட்டாளுங்க. பாடு பாவிங்க.
அதுதான் அவளுகளை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நீ எல்லாம் அத்தைக்காரி தான் ஒரு வகையில். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்ன? வாயில் என்ன முத்தா கொட்டி இருக்கும்?
எனக்கே ஒன்றும் தெரியாது. என் பையன் தான் வருது போய் நில்லு அப்படின்னா அவன் வந்து வாங்கிக்கிறேன்னா சரி நம்ம வீட்டில் சும்மா தானே கிடக்குறோன்னு வந்தேன்.
அதானே வந்துச்சுன்னா சொல்ல மாட்டீங்க. ம் ம் ஏன் உன் பையன்கிட்ட சொன்னதை வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல? ஏன் அந்த வழியில தானே போற வார?
உனக்கு தெரியும்னு இருந்தேன்டி, வீடு பூட்டி கிடந்துச்சு. அதான் சரி வீடு பூட்டி இருக்கவும் இங்கே வந்து நிற்போன்னு நினச்சேன்.
நீ எப்போ வீடு பூட்டி இருந்துச்சு?
காலையில் 6 மணிக்கு.
பாத்தியா, ஒரு பக்கம் விடியறதுக்கு விடியாததுக்கு முன்னாடியுமே வந்து நின்றுருக்கிறத.
ஏக்கா, என் மாமியார் கிழவி எதுவும் வந்துச்சாக்கா?
ஓ மாமியார் கிளவியா? ஆமாம் வந்திருந்தாளே.
வந்துருந்துச்சா? அப்போ எல்லாமே வாங்கிருச்சா?
என்னன்னு தெரியலம்மா, நான் கவனிக்கலை. நான் வாங்கிவிட்டு போய் ஒதுங்கி உக்காந்துட்டேன். வேற கொஞ்சம் தலை சுத்திரமா இருந்துச்சா, அதான் சரி ப்ரெஷர் மாத்திரை வேற போடணும்னு சொல்லிவிட்டு அப்படியே உக்காந்துட்டேன். கூடவே உன் நாத்தனார் கறியும் தான் வந்தா, ரெண்டு பேரும் தான் வாங்கிட்டு இருந்தாளுங்க.
அவ்வளோதான் போச்சு, அவ்வளோதான். என் நாத்தனார் கேரியும் இதில் கூட்டு தானா? இப்போதான் தெரியுது. சும்மா இருந்த கடை சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்ற கதைய அவள் வந்து சங்கூதி இருப்பா, இந்த கிளவி காடை எடுத்துக்கிட்டு ஓடி இருக்கா. இப்போதான் தெரியுது. பாத்திய என்னென்ன வேலை பார்க்குறாளுகன்னு. அந்த 3000 கிடச்சது அந்த பொங்கல் லீவு எப்படியாவது ஒன்று சமாளித்து ஏதாவது ஒன்று பண்ணி இருந்திருக்கலாம். காசு இல்லாத நேரத்தில் இப்படி வாங்கி அழிக்கிறாளுக ஆத்தாள் மாவளும் சேர்ந்துக்கிட்டு. என் வயிற்றுச்சல் கொட்டிக்கணுன்னே ஒவ்வொன்றையும் பண்ணுறாளுக.
சரி வீடு, இலவசமாக வர காசு தானே.
மற்றவங்களுக்குலாம் அது இலவசமாக வர காசு. நம்மளை மாதிரி சாதாரணப்பட்டவங்களுக்கு, வீடு வாசலே இல்லாதவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய காசு உனக்கு தெரியாதா? ம் வயிற்றுச்சல் ஏன் தான் இப்படி கொட்டிக்கிறான்னு தெரியல. இந்த கிளவி போய் சாவவும் மாட்டிக்கிறா. உயிரோடு இருந்துக்கிட்டு மனுஷன் உசுர் எடுக்கிறான். 10 ரூபா வந்துச்சுன்னா ஏன் நம்ம வீட்டிலே தானே இருக்கா? நீ ஏன் சொல்லு பார்ப்போம். என் வீட்டிலே தான் இருக்க, 3 நேரமும் என் வீட்டில் தான் திங்கிற. உனக்கு துணிமணிலேருந்து எல்லாமே நான் தானே துவைச்சி போட்டு எல்லாமே பண்ணுறேன். அப்படி இருந்து உண்டை வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணா என்ன அர்த்தம்? நீ ஏன் சொல்லு.
ஷோ, உன் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது பத்திரகாளி. எதுக்கு தான் இந்த கிழவி இப்படி பண்ணுதுன்னே தெரியல.
எனக்கு பெரும் தலைவலியாக இருக்குது.
என்ன சொல்கிறதுன்னே தெரியல. சரி, நான் வீட்டுக்கு போகிறேன்.
சரி சரி, நீ எதுவும் வருத்தப்படாத சரியா? ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை.
அவரும் இப்போதான் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து பத்தஞ்சு சம்பாதிக்கணும், ஒரு இடம் வாங்குவோம், நம்மளும் ஒரு வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு பொறுப்போடு இருக்காருன்னு நிம்மதியாக இருந்தா இந்த கிழவிய நிம்மதியை கெடுக்கணும்னே ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்காம்மா. எரிச்ச கன்றாவியாக இருக்குது. இப்போ இந்த 3000 வாங்கி வீட்டுக்கு கொடுப்பான்னு நினைக்கிறியா? அப்படியே புள்ள வீட்டுக்கு அழுதுட்டு வருவா. பென்ஷன் பணம் அந்த இதில் வாங்குறா, அதில் மாதம் மாதம் ஒரு 1500 1000 ரூபா வாங்குறியே, வீட்டில் வேறு திங்கிற. சரி ஒரு 200 ரூவா கொடுப்போம், ஒரு 300 ரூவா கொடுப்போம், ஒரு காய்கறி வாங்கிட்டு வாங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்றதுலாம் இல்லை. வர்ற காசை தானாக அமுக்கிக்கிட்டு போய் கடையில் வாங்கி திங்கவும் ஏதோ ஒன்று பண்ணவும் பிள்ளைக்கு கொடுக்கவுமே எத்த இருக்கா. என் பையன் என்ன இழிச்சவா என்ன நீ ஏன் சொல்லு பாப்போம். பையன் என்ன தவிட்டுக்கா வாங்கி விட்டுருக்கு. பையனும் மருமவளும் எல்லாம் செய்யணும் வைக்கணும். ஆனால் பையனுக்கும் மருமவளுக்கும் எதுவும் இந்த கிழவி செஞ்சிடக்கூடாது. உடம்பு சரியில்லைன்னா என்னைய ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகல, ஆஸ்பத்திரி கூட்டணும்னு ஊர் முழுக்க தண்டார அடிக்கிறா. ஏன் வர காசை வச்சு நீ கொண்டு போகிறதுக்கு என்ன? நாங்கள் வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணணும், வாங்கி போடணும். எனக்கு பெரும் தலைவலியாக இருக்கு. நான் போகிறேன் வீட்டுக்கு. சிரிக்கும் அவளை வீட்டுக்கு வாடி உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு.
அழாம போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
ஆத்தாடி ஆத்தா, எனக்கு இப்படின்னு தெரிஞ்சுதான் நான் போன போட்டான்னு சொல்லியிருப்பனே.
ஆமா, நீ கிழிச்சிருப்ப. 3000 வந்ததுக்கே பக்கத்து வீட்டுக்காரி என்கிட்ட சொல்லலை, நீ இதுக்கு தான் போன போட்டு சொல்ல போறியா? போங்கிட்டு.
நல்ல சூப்பராக இருக்குடி அம்மா. சேமி ஐஸ்னா சேமி ஐஸு தான், ஈடு இணையே இல்லைப்போ. இந்த காலத்துல இருந்தா ஐஸ் கண்டுபிடிக்கிறாங்க, ஆனால் அந்த காலத்து சேமியா ஐஸுக்கு ஈடாகுமா?
ஆமாம்மா, சும்மா சூப்பராக இருக்குல்ல.
ஐயோ.
அம்மா கையை காலால் ஒழுகுதுமா, ஒழுங்கா தின்னுமா. கையெல்லாம் வலிய விட்டுக்கிட்டு வெளியே வந்தால் கொஞ்சமாக டீசெண்டாக இருமா. டீசெண்டே இல்லை போ உனக்கு.
ஏண்டி இதுக்கப்புறம் இந்த டீ சண்டை வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்ண முடியும்? நாக்கு வலிக்கவா முடியும்? டீ சண்டாமல டீ சண்டு எனக்கு இருக்க டீ சண்டு வேற யாருக்கடி இருக்கு சொல்லு பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம், உன் டீச்சண்டில் தீயை வச்சு தான் கொளுத்தணும்.
நானே வயிற்றுச்சல்ல இருக்கேன், கைரேகை விழுகாம 3000 காசு கிடைக்காம போச்சேன்னு. என் வயிற்றுச்சல் கொட்டிக்காதடி, கம்முன்னு வாடி. நானே இந்த ஐஸை சாப்பிட்டு தான் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கேன்.
மாதம் மாதம் உனக்கு 1000 ரூபா கவர்மெண்ட்லேருந்து வருது, அப்புறம் ஏம்மா அடிச்சுக்கிட்டு கிடக்கிற?
ஆமாம், அந்த 1000 ரூபாய் என்ன நான் சும்மா செலவாக பண்ண முடியுது? உங்கள் அண்ணனுக்கு அன்றைக்கி பயந்து பயந்து வச்சுக்கிறதா இருக்குது. இதுலேருந்து அது ஒன்று பெற்று விட்ருக்கேன், அதை கொடுக்கு, அது வந்து ரீசார்ஜ் பண்ணணும், அதை கொடு இதை கொடுனுது. இல்லைன்னு சொன்னால் நம்ம குளிக்க போகிற நேரத்தில் சுருக்கு பையிலேருந்து காசு எடுத்துக்கிட்டு ஓடிடுறான். அப்புறம் நீ வருவ, அது வேணும் இது வேணும்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுவேன். அப்புறம் எங்கே இருக்குது எனக்கு 1000 ரூபாய்? எந்த மூளைக்கடி காணும்?
ம்
நீ இந்தா பாரு, 3000 ரூபா வாங்கினேன், இந்தா ஒரு சேலையை எடுத்தா ஒரு நாள் தான் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி 5 சேலை எடுத்துக்கிட்டேன். என் ஆத்தா ஒரு தீர்க்கன்னு எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தியா என்ன?
இதுக்கே காசு பத்தலையாம்மா, நீ வேற ஏம்மா?
அதானே, பெத்தாத்தாளுக்கு ஒன்று கொடுக்க மாட்டேன். நீ கட்டி முடிச்சு அனுபவிச்சதுக்கப்புறம் அதை போகணுன்ட்டு இதில் போட்டு கொடுப்ப.
எப்படியா இருந்தாலும் கொடுக்குறேன் தானே. புது சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு நீ இனிமேல் இந்த காலத்துக்கு மேலே எங்கே போக போகிற? யார் தான் உன்னைய பார்க்க போகிறா? அப்பாவே போய் சேர்ந்து மண்டையை போட்டார். இதுக்கப்புறம் நீ எனக்கு கொண்டையா போட போகிற?
அதுவும் சரிதாண்டி. புது சேலை கொடுத்தாலும் என் மருமக கறி இருக்காளே, அவ எடுத்து கட்டினாலும் கட்டிப்பிடுவா. அதனால நீ கட்டி வச்சுட்டே கொடு. ஏண்டியம்மா, நீ வீட்டுக்கு போய்க்கிறியா எப்படி? இல்லை நான் வந்து வீட்டில் விட்டுட்டு வரட்டுமா?
நானே போய்க்குவேம்மா. நீ வீட்டுக்கு வந்தீங்கன்னா என் மாமியார் கிளவி வேறு ஏதாவது நொய்யு நொய்யணும், அப்புறம் டென்ஷன் ஆகும். அதனால் நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாண்டி, இன்னைக்கு வேற அங்கே இங்கேன்னு நடந்தது, அங்கே வேற லைனில் வேற ரொம்ப நேரம் நின்னது, காலெல்லாம் சும்மா வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டு வெட்டுன்னு பிடுங்கி எடுக்குது. வீட்டுக்கு போயிட்டு செத்த நேரம் தைலத்தை தேய்ச்சிட்டு படுத்தா தான் சரிப்பட்டு வரும்.
சரிம்மா, அப்போ நீயும் அப்படியே கிளம்பு, நானும் அப்படியே இங்கிட்டிருந்து இந்த வழியில் போயிடுறேன்.
சரிடி, இன்னும் 2 இது சேர்த்து வாங்கியிருக்கலாம். சூப்பராக இருக்கு.
தங்கச்சி
அண்ணி எங்கே இருக்கீங்க?
மாமா எங்க இருக்காங்கன்னு வேற தெரியலையே. அண்ணே அண்ணே அண்ணி தங்கம் வாங்க வாங்க.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
நீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் அண்ணி. இப்பதான் வீடு வாசல் தெரிஞ்சிருக்கு பாருங்க. இத்தனை வருஷத்துல நீங்க வரவே இல்லை.
என்ன நீ பண்ணுறது, வீட்லேயே நேரம் சரியாக போயிடும் குடும்பத்தை பார்க்கறதுக்கே. இதில் எங்கே அங்கே இங்கேன்னு போகிறது வர்றது.
அதான் இப்போ வந்தாச்சு இல்லாமா, அப்புறம் என்ன?
சரிண்ணே சரிண்ணே. தங்கம், என் தங்க குட்டி வந்துட்டியாடிமா?
அத்தை வீட்டுக்கு போகணும், அத்தை வீட்டுக்கு போகணும்னு ஒரே ஆடம். அதான் சரின்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படியா தங்கம்? ஆமா அத்தை. எங்க நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, வீட்டுல யாரும் இல்லையா? என்ன உன் மாமனை கேக்குறியா? இல்ல, மாமாவை தான் கேட்டேன். புரியுது புரியுது. உன்னை கட்டிக்க போற மாமே வேலைக்கு போயிருக்கான். ஆபீஸ் உத்தியோகம் இல்ல, இன்னைக்கு வேற லீவ் இல்லை, நாளைக்கு வேற லீவ் போடணும்ல, அதான் அவன் வேலைக்கு போயிட்டான். நீங்க வரீங்கன்னு இன்னும் சொல்லலை. நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சிருந்துச்சு உடனே இன்னைக்கு லீவை போட்டுட்டு இருந்திருப்பான்.
சரி சரி, வேலைன்னா வேலையை பார்க்கணும், பொழப்ப பார்க்கணும். பொழப்புக்கு எடுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பொழப்ப பார்க்கட்டும், பொழப்ப பார்க்கட்டும்.
ஷோ, மாமா இல்லையா? மாமாவுக்கோசரம் ஆசை ஆசையாக சாரி எல்லாம் கட்டிட்டு வந்தேன். அந்த நிற்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன். உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன், உட்காருங்க.
வாங்க வந்து உட்காருங்க.
வா வந்து உட்காரு. ஏங்க
என்ன
வீட்டுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் எந்த ஃபர்னிச்சருமே வாங்கி போடல போல இருக்கே. அப்போ இருக்க மாதிரியே தான் இருக்குது வீடு, ஒரு மாற்றமும் இல்லை.
இப்போதானே மாப்பிள்ளை தலையெடுத்திருக்காரு, இப்போதானே வீடு கட்டி இருக்கு, அதெல்லாம் வாங்கி போடுவாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம பொண்ணு இங்கே தான் கட்டி கொடுக்க போகிறோம். சாமான் சட்டு நம்மளே வாங்கி இறக்கிடுவோம், வீடே நினச்சி போடுவோம். அப்புறம் என்ன?
இந்தாங்கண்ணே. அண்ணி என்ன சொல்கிறாங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா,
என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னை பார்த்தனே அமைதியாயிட்டேன். என்னண்ணே?
அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டுக்கு எதுவும் பெருசாக ஜாமான் சட்டெல்லாம் வாங்கி போடலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
இல்லை, நீ எல்லா பொருளும் வாங்கி போடணும்னு தான் இருந்தோம். கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, பையன் புது வீடு கட்டிட்டு புது வீட்டில் எல்லா ஜாமானும் வாங்கி போட்டுருவோம். பழைய வீட்டில் எதுக்கு சும்மா அதை இதுன்னு வாங்கி போட்டுக்கிட்டு கச கச கசன்னு. அதனால புது வீடு கட்டணும்னு அங்கே எல்லாமே வாங்கி இறக்கிடுவோம் நீ. அது இல்லாமல் உங்களுக்கே தெரியும், ஊதாரி புருஷனை வச்சுக்கிட்டு அந்த ஆளை வச்சுட்டு என்னத்தை போய் வாங்க வைக்க.
பையன் எப்போ தலையெடுத்தானோ அப்போலேருந்து தான் வீட்டில் எல்லாம் வாங்க வைக்க எல்லாம் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கே தெரியுமே.
ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான்.
என்னம்மா வீட்டு வேலையெல்லாம் பாதி முடிஞ்சிருச்சா? என்ன பண்ணியிருக்காங்க?
ஆ ஓரளவு செவரெல்லாம் ஏறிடுச்சுனே, மேலே நாளைக்கு சீலிங் போடுறது தான்.
சரி சரி, அங்கே போய் பார்த்தீங்களா வச்சிங்களா என்ன? இப்படி வீட்டில் இருந்தால் எப்படி? நம்ம போய் பக்கத்தில் இருந்து பார்த்தோம்னா தான் வேலைங்க ஆளுங்க வேலை செய்வாங்க. சும்மா நம்ம பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருந்தோம்னா காசை கறப்பானுங்க தவிர வேலை வெட்டி பார்க்க மாட்டானுங்கம்மா.
என்னண்ணே பண்ணுறது, அவனும் வேலைக்கு வேலைன்னு ஓடிடுறான், நானும் இந்த காட்டு வேலை கிடைக்கிற வேலையெல்லாம் பார்க்குறேன் வைக்கிறேன்.
உன் புருஷன் என்னதான் பண்றாரு?
அந்த ஆள் எங்கண்ணே வீட்டில் தங்குறது, அந்த ஆள் குடிச்சிக்கிட்டு எங்கிட்டாவது விழுந்து கிடப்பது, அப்புறமேட்டுக்கு வருவது.
பார்த்தீங்களாங்க, இப்படி ஆள் ஆளுக்கு அவங்க வேலை இவங்க வேலைன்ட்டு இருந்தா அப்புறம் வீட்டு வேலை என்ன பண்ணுறது? ம்
அதான் அண்ணன் அண்ணி நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் தான் இனிமேல் பார்க்கணும் வைக்கணும். ஏன்னா வீட்டை வேணா போய் பார்த்துட்டு வாவே.
ஆ இந்தா போகிறேம்மா.
ஆமாங்க, அன்னைக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. அன்னியெல்லாம் கொஞ்சம் இதாக பேசினாலே ஏமாற்றி போடுவாங்க. நீங்கள் போய் பக்கத்தில் இருந்து என்ன பண்ணுறீங்க, வேலை வெட்டி நடக்குதான்னு போய் பாருங்கள். நம்ம மாப்பிள்ளைக்கே வேற வேலை இருக்குன்னும் போது அவரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம தான் இருந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்.
அதுக்கு தானே வந்திருக்கோம், பார்த்துப்போம் பார்த்துப்போம்.
இந்தாங்க நீ பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், பிடிங்க.
ஐயோ எதுக்கு நீ இதெல்லாம் வாங்கிக்கிட்டு?
அட நான் வேற சந்தையிலேருந்து காய்கறியிலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வருவேனே. உங்கள் அண்ணி தான் வந்துட்டு நாளைக்கு மட்டன் தானே ஆக்கணும், இது எதுக்கு அதெல்லாம் வாங்கிக்கிட்டுன்ட்டா, அதான் வாங்கிட்டு வரல, பழம் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுமா, மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணானே, அதெல்லாம் சொல்லியாச்சு பையன், அதனால மளிகை கடையிலேருந்து அப்படியே வந்து இறக்கிடுவாங்க. என்னம்மா மருமகளே என்ன வேணும்? ஏம்மா? ஒன்றும் இல்லை, பாத்ரூம் போகணும் அதான். இந்தா அந்த வழியில தான் உங்கள் மாமன் வீடு ரூம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கு போ.
பிள்ளைக்கு ஒரே ஆசை, நான் போகணும் போகணும்னு. நான் இருடி, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரதுக்கு கேட்கவே இல்லை.
ஏன் நீ எப்படியா இருந்தாலும் அவள் வாழ போகிற வீடு, அவள் வந்து பார்க்காம வேற யார் பார்க்க போகிறது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கட்டும் விடுங்க நீ.
அதைத்தான் நானும் சொன்னேன். கேட்டால் கல்யாணத்துக்கு முன்னாடி பிள்ளைய கூட்டிகிட்டு போக முடியாது, வைக்க முடியாது, அதெல்லாம் தப்பு, நான் இருந்து பார்த்துக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நம்ம தான் போகணும், நம்ம புள்ள வாழ போகிற வீடுன்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
எங்களுக்கு அப்புறம் அரவிந்துக்கு நீங்கள் தான் எல்லாம், நீங்கள் தான் பார்க்கணும் வைக்கணும். நீங்களே ஒதுங்கியிருந்தா எப்படி அண்ணி?
அதுக்குன்னு இல்லை, நீ கல்யாணம் முடியாமல் எப்படின்னு தான் யோசித்தேன்.
அப்படியெல்லாம் இல்லை, நீ பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் விட்டால் தானே அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச வைக்கணும், கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆமாங்க நீ, ஆமாம் ஆமாம். கல்யாணம் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறமா எப்படி அண்ணி?
ஆமாம், நீ வீடு கட்டி முடித்தோடனே அடுத்து கல்யாணம் தான். எத்தனை நாளைக்கு கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்குது? வயசு என்ன குறைஞ்சிக்கிட்டே போகுது, ஏறிக்கிட்டே போகுது. காலகாலத்தில் கால் கட்டை போட்டு தானே ஆகணும்.
சரி நாத்தனார் அண்ணியும் பேசிக்கிட்டு இருக்கேன், வீட்டு வேலை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நான் போய் பார்க்குறேன்.
அண்ணே இருண்ணே, காப்பி வச்சிட்றேன், காப்பி குடிச்சிட்டு போவேன்.
இருக்கட்டுமா, நான் வந்து குடிச்சுக்கிறேன். போய் வேலை என்ன நடக்குதுன்னு போய் பார்க்குறேன். சரியா? இது அதுதான் முக்கியம் இதை விட.
ம் சரிண்ணே, சரி போய் பாருங்க. மாப்பிள்ளை வேற கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போகணுன்னு தான் சொல்கிறாரா?
உங்ககிட்ட தான் சொல்லிட்டாரு இல்லைம்மா போகணுன்னு, அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? ம்.
ஏண்டி உந்த மாப்பிள்ளையெல்லாம் எவ்வளோதான் பட்டாலும் திருந்தவே மாட்டார். அன்னைக்கு அவங்களாம் எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. இன்னைக்கு அங்கேயே போயிட்டு கூடி கும்மாளம் அடிச்சா பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
எனக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் அவர் வேற ஏன் நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்றாரு. அதுவும் இல்லாமல் நம்மளை ஏளனமாக பேசினவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டி போகிறோம், அதனால் இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுறாரு. இன்னத்துக்கும் நம்மளாவ போகிறோன்னோ அவங்களா தான் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து வாங்க வாங்கன்றாங்க அப்படின்னாரு.
மாப்பிள்ளை நினைக்கிறதுல சரிதான். அங்கே போய் தான் அவங்க குடும்பத்தோட சுயரூபத்தை காட்டுவாங்க. குழந்தை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு.
அவர் முடிவாக சொல்லிட்டாருமா, நம்ம குழந்த பெற்றுக்கிறோம் இல்லை பெற்றுக்காம கூட போகிறோம், அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நாளைக்கு புள்ள பிறந்தாலும் நம்ம தான் பார்க்க போகிறோம், அவங்க ஒன்றும் வளர்க்க போகிறதில்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு அப்படின்ட்டாரு.
ஏதோ ஒன்று மாப்பிள்ளை சொல்கிறாரு, அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி பேசாம இருந்தால் சந்தோஷம்தான்.
சப்பப்பப்பப்பா, வெயில் அடிக்காத மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன கொளுத்து கொளுத்துது, மனுஷன் இருக்க முடியலையே.
என்னடி பொங்க பரிசெல்லாம் வாங்கியாச்சா?
ஐயோ, இந்த மாமியாருக்கு தெரிஞ்சிருச்சா?
என்னடி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்க, வாங்கியாச்சா இல்லையா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
கூட்டமா என்ன?
ஆ, கூட்டம் இல்லாமல் இருக்குமா?
மற்ற நாளெல்லாம் ரேஷன் கடைக்கு போடினா மூட்டு வலிக்குது கால் வலிக்குதுன்ட்டு உக்காந்துக்குவேன். இன்னைக்கு மட்டும் ரேஷன் கடையில் 3000 கொடுக்குறாங்கன்னு ஓடுற. ம்,
ம், வேலை இல்லை, அதனால தான் போனேன்.
போன வருஷம் தீபாவளி நேரம் அந்த தையல் மிஷின் எடுத்து போட்டுக்கிட்டு நான் துணி தைக்கிறேன், எனக்கு வேலை கிடக்கு, அது இருக்குது இது இருக்குன்னு. இப்போ உனக்கு எந்த வேலையும் இல்லை. ம்,
அது அந்த வருஷம், இது இந்த வருஷம்.
அதுவும் இல்லாமல் நீ துணி தைக்கிற அளவுக்கு உன்கிட்ட துணியை கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. கொடுத்ததுக்கே வேலை தெரியாமல் கிடக்கு.
இப்போ எதுக்கு சும்மா என் வாயை நோண்டுறீங்க?
ஆமாம், காவாயி அதை நோண்டி நொங்கெடுக்கிறதுக்கு. சரி, என்ன அடி இது? ஏதோ பெரிய பெரிய ஜவுளி கடை துணி மாதிரி இருக்குது. ரேஷன் கடையில் கொடுத்தது எங்கடி? பையெல்லாம் எதுவும் மறந்து இருந்து வச்சுட்டு வந்துட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் மறக்கிற அளவுக்கு ஒன்றும் நான் ஏமாளி கோமாளி கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் நான் மறக்கலை.
அதானே, நீ மறக்கிற ஆளா? ம் ம் 3000 கிடைக்குதுனோடனே மின்னல் வேகத்தில் பறந்து ஓடுற. சரி, 3000 எங்கே? காசு எடு. 3000 காசு எடுனோடனே அப்படி சல்லுன்னு போகிறத பாரு. அடியே, 3000 ரூபா காசுங்கடி. அடியே, ஏய் உமா.
மாமியார் கிளவி, நீ வீட்டுக்கு வா, உனக்கு இன்னைக்கு இருக்குது. நானும் போனால் போது போனால் போது, வயசானதாச்சே, ஏதாவது பாவம் நம்ம செய்யணும் வைக்கணும்னு நினச்சா நீ உண்ட வீட்டுக்கு ரெண்டங்கம் பண்ணுற போது உன்னை சும்மா விடலாமா? தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி என் குடும்பத்திலேருந்து நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ வா, உனக்கு இருக்குது. நீ ரேஷன் கடையில் 3000 வாங்கி உன் பிள்ளைக்கு கொடுத்தேன்னு மட்டும் எனக்கு இன்னைக்கு தெரியணும். நான் என்ன தெரியணும், அதான் மொத்தமே வந்து தெரிஞ்சிருச்சே. அப்படி மட்டும் நடக்கணும். உன்னை வீட்டை விட்டு அடித்து உன் புள்ள வீட்டுக்கு போய் தங்கி இருன்னு சொல்லிடுறேன். அங்கே போய் எத்தனை நாளைக்கு அவன் புள்ள கஞ்சி ஊத்துறான்னு பார்க்குறேன். நீ வா வா, நீ இன்னைக்கு வா.
ஐயோ, இது என்ன பத்திரக்காளி இங்கே உட்காந்துருக்கா? நம்மளை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிற்கிறாளே, இது ஒன்றும் சரியில்லையே. ஐயோ, ரேஷன் கடைக்கு இது தேடி இருப்பாளா? ம், அப்படி எதுவும் வாய்ப்பு இல்லையே.
பேய் முழி முழிக்கிறாளே, பார்க்குற பார்வையிலே முழுங்கிருவா போல இருக்கே. அம்புட்டு பயமா இருக்கே. போவோமா இல்லை இப்படியே புள்ள வீட்டுக்கு ஓடிடுவோமா? பார்க்குற பார்வையே சரியில்லையே.
எங்கே போயிட்டு வரீங்க?
நான் எங்கே போவேன், நானே மூட்டு வலியோடு இருக்கேன். அப்படியே போய் உக்காந்துருந்துட்டு வந்தேன் மந்தையில்.
ஓஹோ, அப்படியா? ரேஷன் கடை பார்த்தீங்களா?
ரேஷன் காடா? நான் எங்கே பார்த்தேன்? எனக்கு வீட்லேயே நேரம் சரியாக போயிடுது. இதில் நான் எங்கே போய் ரேஷன் காடை போய் பார்க்கறது?
ரேஷன் கடை நீங்கள் பார்க்கல, அப்படி தானே?
ஏண்டி உன் கண்ணு நல்லா தெரியுமா தெரியாதா? பீரோவை நல்லா போய் தேடி பார், இருக்கும்.
பீரோவை நான் அலசி ஆராய்ஞ்சிட்டேன், அங்கே ஒன்றும் தெரியல. எல்லாத்துக்கும் போன பண்ணியும் கேட்டுட்டேன், யாரும் இல்லைன்ட்டாங்க. நீங்கள் எதுவும் எடுத்தீங்களா என்ன?
இது என்னடி புது குத்தா இருக்கு? எனக்கு என்னடி ரேஷன் கார்டை எடுத்து வேலை? ஒழுங்கா போய் தேடி பாருடி. ஒழுங்கா தேடி பார்க்காம சும்மா இது பண்ணிக்கிட்டு.
இங்கே இருங்க, நான் தேடி பார்த்துட்டேன், அங்கே இல்லைன்றதுனால தான் கேட்குறேன். ரேஷன் கார்டு எங்கே?
என் அடி ஆத்தி, நான் என்னம்மா உனக்கு தெரியாம ரேஷன் கார்டு எடுத்துட்டு போய் இந்த பொங்க பரிசு 3000 கொடுக்குறாங்களே அதை வாங்க போனேன்னு நினச்சிக்கிட்டு நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கியோ?
ம்,
இங்கே பாருடி, நானா என் ஆத்தா மேலே சத்தியமா அப்படி அடுத்தவங்க இதுக்கு ஆசைப்படுற மாதிரி ஒழுங்கா நீ தேடி பார்க்காம என்ன திமிரா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? வா, நான் தேடி எடுத்து தரேன். அதுக்கப்புறம் உன் மொகரக்கட்டை எங்கே வைக்கிறேன்னு நான் பார்க்குறேன். நவருடி, நான் அந்தி மாதிரி நடுவில் நின்றுக்கிட்டு. ஐயோ பின்னாடியே நிற்கிறானே, இப்போ எப்படி இந்த ரேஷன் கார்டை வச்சு நான் ரேஷன் கார்டை எடுத்து தரப்போறேன்னு தெரியலையே.
சீக்கிரம் எடுங்க ரேஷன் கார்டு எங்கன்னு.
இப்போ தாண்டி வந்திருக்கேன். வந்தோடனே அதை எடு இதை எடுனா எப்படி எடுக்க முடியும்? இரு, தொலைவிதான் எடுக்கணும். ஐயோ ஆண்டவனே, இப்போ என்ன பண்ண போறேனே தெரியலையே. பக்கு பக்குன்னு இருக்கே. ஐயோ பின்னாடி இருந்து குறு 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 குறுன்னு பார்க்குறாளே. ஏண்டி இதுக்குள்ளெல்லாம் தேடுனியா?
நான் எல்லாம் தேடிட்டேன், எடுங்க.
ஒழுங்கா தேடி பார்க்க மாட்டேன், சும்மா மேல் பார்வை பார்த்துட்டு நான் தேடி பார்த்தேன் தேடி பார்த்தேன்னுவேன். எனக்கு என்ன உன்னை பற்றி தெரியாதா? உடம்பு வளையறதில்ல ஒரு வேலைக்கும்.
ஆமாம் ஆமாம், எனக்கு உடம்பு வளையறதில்ல. உங்களுக்கு நல்லா வளையுதில்ல, வளைஞ்சு நெளிஞ்சு எடுங்க. கிளடி காடை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் காட்டுறா பாத்தியா? இன்னைக்கு இருக்குது இரு உனக்கு.
அடடே, காடு இங்கே தான் இருக்கு. அதானே காடு ஒழுங்கா கண்ணை திறந்து பார்த்தா தானே தெரியும். வாய் மட்டும் பாரு, 10 ஊருக்கு அடிக்கிற ஒரு வளைஞ்சு நெஞ்சு எடுக்கிறதுக்கு வழி இல்லை. ம் டா புடி.
வரைக்கும் நானும் அங்கே தான் தேடினேன், காடு இல்லை. உங்களுக்கு மட்டும் தெரியுது. ஆ,
நீ ஒரு கை மறந்தாள் அங்கங்கே வரைஞ்சி போட்டு இங்கே தான் வச்சேன் இங்கே தான் வச்சேன்னு சொல்லுவ. உனக்காக தாண்டி அந்த காலத்திலே பாட்டு எழுதியிருக்கேங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றாய் ஞான தங்கமே.
அடச்சி வாய மூடுங்க, சும்மா நொய்யி நொய்யின்னு. இதில் நீங்கள் 3000 வாங்கலை, அப்படி தானே?
ஏண்டி என் பெத்த ஆத்தா மேலே சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பத்தா வாங்குறேன் வாங்குறேன்ற ஏன் காடை கொண்டு போய் கொடு. அவன் 3000 கொடுக்கலன்னா என்னைய வந்து கேளு. நாங்களாம் உண்மை நேர்மை கருமைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க, எருமை மாடு மாதிரி பேசிக்கிட்டு. அப்பனே ஆண்டவா, ஞான பண்டிதா, எப்படியோ என்னை காப்பாத்திட்டப்பா. இல்லைன்னா அவ்வளோதான், என்ன ஆயிருக்குன்னு தெரியாது. அவள் பார்க்குற பார்வையில் நான் இன்னைக்கு கைரேகை விழுந்து 3000 வாங்கி செலவழிச்சிருந்தேன். அவ்வளோதான், இன்னைக்கு அவள் இடுப்பெலும்பு ஒடிச்சு அவள் கழுத்தில் மாலையாக போட்டிருப்பா.
என்ன நம்ம மாமியார் கிழவி இவ்வளோ தெளிவாக பேசிட்டு போகுது, ஆத்தா மேலே சத்தியெல்லாம் பண்ணிட்டு போகுது. ஒருவேளை காசு எதுவும் வாங்கலையா?
ம், இது வாங்குனுச்சா வாங்கலையான்னு இந்த கார்டை எடுத்துகிட்டு போய் ரேஷன் கடையில் கொடுத்தா என்ன ஏதுன்னு தெரிய போகுது. அப்புறம் பார்த்துக்கிறேன்.
வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்குது. இனி ஒரு டீயை போட்டா தான் வேலையை செய்ய முடியும். அண்ணே, ஒரு டீ வாங்கிட்டு வாங்க.
ஆமா, இவர் வெள்ளரி விதை முந்திரி கொட்டை இந்த வேலை செஞ்சு கிழிச்சு தள்ளிட்டாரு. இவருக்கு டயர்டானோனையும் காப்பி வேணும், டீ வேணும், நேரத்துக்கு பண்ணு வேணும், கொன்னு வேணும்னு. என்னடா நொன்னே, வந்ததுலேருந்து ஒரு 10 மூட்டை சிமெண்ட் இறக்கியிருப்ப நீ. அந்த பையன் உனக்கு அப்புறம் வந்தவன் தான். அவன் காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு அறிவு வராது, எரும மாடே. ஒரு மூட்டையை தூக்கி போட்டு இங்கே வலிக்குதுன்ற, அங்கே வலிக்குதுன்ற. இங்கே பாரு, சம்பளமும் இதே மாதிரி இங்கே வலிக்கு அங்கே வலிக்கு தான் வரப்போகுது, பார்த்துக்க.
ஏற்கனவே சம்பளத்துல 50 ரூபா பிடிச்சிட்டு தானே கொடுக்குறீங்க, இதுல மேற்கொண்டு வேற பிடிக்கணுமா? அதுவும் இல்லாம நான் சீனியர், அவன் ஜூனியர். அவன் முன்னாடி அசிங்கப்படுத்தி பேசாதீங்க.
என் வாயில நல்லா வந்துடும் சொல்லிட்டேன்.
அண்ணே, அவன் முன்னாடி அசிங்கப்படுத்தாதீங்க, அப்புறம் வாயை பிடிச்சி கடிச்சு போடுவேன்.
ஆத்தாடி ஆத்தா, இது என்ன இது? வீட்டு வேலை ஆகாம அவன் அவன் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கானுங்க, அங்கிட்டு உக்காந்துட்டு இருக்கானுங்க. என் மாப்பிள்ளை காசெல்லாம் இப்படி தண்ணியாக வீடு கட்டுறேன் வீடு கட்டுறேன்னு செலவழிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே. ஆத்தாடி, கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு அவனுங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? விடக்கூடாது விடக்கூடாது, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சி தான் ஆகணும்.